பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 107, இறை வார்த்தை 20. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் நற்கருணை நாதருக்கு முன்பாக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் கூடியிருக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு தரிசனமாகி அமைதி உரித்தாகுக என்று சொன்னவர் இந்த நாளில் அதே அமைதியை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் கொடுப்பாராக. ஆண்டவருடைய அமைதி எப்பொழுதும் உங்களோடு தங்கி நீங்கள் அவரிடம் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய ஜெபத்தை கேட்டும் அவர் பதில் தருவாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய வார்த்தையை அனுப்பியிருக்கின்றார். அவருடைய வார்த்தையை கேட்க நல்ல செவித்திறனை கொடுத்திருக்கின்றார். அவருடைய வார்த்தையை பார்ப்பதற்கு நல்ல கண்களை கொடுத்திருக்கின்றார். அவருடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு நா பழக்கத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்காதபடி, வார்த்தையின்படி ஜெபிக்காதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் நாம் நோயுற்றவர்களாக இருக்கின்றோம், உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம், இறை வார்த்தையில் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம், இயேசுவை பற்றி அறியாதவராக இருக்கின்றோம். எனவே தான் மற்ற சபையில் உள்ளவர்கள் நம்மை எளிதாக ஏமாற்றி விடுகிறார்கள். பிரியமானவர்களே, பல வகையான நோய் கிருமிகள் இந்த உலகத்தை தாக்கி கொண்டு இருக்கின்றது. ஒரு புறத்தில் மனிதர்கள் உருவாக்கிய நோய் கிருமிகள் மனித குலத்தை அழித்து கொண்டு இருக்கின்றது. இன்னொரு புறத்தில் இயற்கைக்கு எதிராக நாம் செயலாற்றக்கூடிய நேரத்திலே இயற்கையில் இருந்து வரக்கூடிய அந்த அழிவு கிருமிகள் மனிதனுக்குள் கடந்து சென்று மனிதனை அழித்து கொண்டு இருக்கின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு வகையில் மனிதன் பாதிக்கப்படுகின்றான். இப்போது இருக்க காலகட்டங்களிலே வீட்டிற்கு ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்கிறார்கள் என்பதை நானும் பார்த்து இருக்கின்றேன். எவ்வாறு ஒவ்வொரு மனிதரும் சுகர் என்கின்ற கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அதே போல் கேன்சர் என்கின்ற அந்த நோயும் மனிதனை எளிதாக தாக்கி கொண்டு இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவர் தன்னுடைய கல்வாரி சிலுவையிலே உங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் அவர் தாங்கிக் கொண்டார், உங்களுடைய நோய்களை சுமந்து கொண்டார். எதற்காக கடவுள் உங்களுடைய நோயையும் என்னுடைய நோயையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உள்மன காயங்களையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உடல் சரீரமான நோய்களையும் அவர் தாங்க வேண்டும். எதற்காக அவர் எடுத்து மாற்ற வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்மளுடைய ஆத்துமா வாழ வேண்டுமே என்றால் அந்த ஆத்துமா வாழ்வதற்கு உடல் மிகவும் அவசியம். அந்த உடலுக்குள் தான் இந்த கோயிலாக, கடவுளுடைய கோயிலாய் ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலில்தான் ஆண்டவர் தந்து தங்கி இருக்கின்றார். நம்முடைய உடல் கடவுளுடைய ஆலயமாக இருக்கின்றது. நாம் கடவுளை தேடி கோயிலுக்கு செல்லுகின்றோம். கோயிலுக்கு போகும் பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டு கோயிலுக்குள் போய் அவருடைய பிரசன்னத்தை நாம் சுவைத்து பார்த்து ஆண்டவரை நோக்கி நாம் செபிக்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களை பாருங்கள், அவர்கள் மிகுந்த வேதனையில் இருப்பார்கள். எதற்காக எனக்கு இந்த நோய் வந்தது? எதற்காக நான் இவ்வாறு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை, கொடுமையான நோய் தலைமுறை தலைமுறையாக வருகின்றது, நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லையே என்று சொல்லக்கூடிய மக்கள் உண்டு. பிரியமானவர்களே, வாழ்க்கை என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே என்றால் ஒரு மருத்துவமனையில் நீங்கள் போய் பார்க்க வேண்டும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் ஒரு முதியோர் இல்லத்திலும் நீங்கள் உடல் ஊனமுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்கி இருக்கக்கூடிய விடுதியிலும் அனாதை விடுதியிலும் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்ன என்பதை புரிந்து கொள்வீர்கள். எனவே தான் இந்த ஆத்துமா வாழ்வதற்கு நமது சரீரம் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதாம். ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் தான் கடவுளுடைய கோயிலாக இருக்கிறீர்கள். இந்த உடல் கடவுள் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்கின்றது. எனவே தான் இந்த உடலை குணமாக்க ஆண்டவர் உங்களை தேடி வருகின்றார். ஹல்லேலூயா. எனவே நாம் வாசிக்க கேட்டோமே, திருப்பாடல்கள் 107வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், தன் வார்த்தையை அனுப்பி அவர் அவர்களை குணமாக்குகின்றார் என்று.
ஆண்டவர் தன்னுடைய சொந்த வார்த்தையை அனுப்பி குணமாக்குகின்றார். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்களோ நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஜெபிக்க வேண்டும். அவ்வாறு ஜெபிக்கும் பொழுதுதான் நீங்கள் முழுவதும் குணம் அடைவீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் வார்த்தை மனு உருவாய் ஆனார் என்றும் யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 14வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசுவே அந்த வார்த்தை. எனவே நேரிடையாக இயேசுவே வந்து உங்களை குணமாக்குகின்றார். அதற்கு இயேசுவை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களைப் போல் என்னை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது மக்களை தேடி சென்றவர்களை குணமாக்கின்றார். அவர்களுடைய பலவீனத்தை அறிந்திருந்தார், பாவங்களை மன்னித்தார், குற்றங்களை மன்னித்தார், நோய்களை குணமாக்கினார். அவரை தொட்டவர்கள் குணமடைந்தார்கள். யாரெல்லாம் ஆண்டவர் தொட்டாரோ அவர்களும் குணமடைந்தார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். அனைத்து அற்புதங்களையும் சீர்தூக்கி பாருங்கள், நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த நாளிலே நீங்கள் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, உங்களுடைய அழிவில் இருந்து உங்களை பாதுகாக்க, உங்களை காப்பதற்காக தன்னுடைய வார்த்தைகளை அனுப்பி குணமாக்குகின்றார். இதுதான் கடவுள் மனிதரை குணமாக்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தை மிகவும் அருகில் இருக்கிறது என்று உரோமியர் 10:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது. வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் இதயத்தில் உள்ளது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த ஆண்டவருடைய வார்த்தை நமது அருகில் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி? இதோ வார்த்தையான தெய்வம் நற்கருணை நாதராய் நமது நடுவில் இருக்கின்றார். அப்படித்தானே நமது அருகில் இருக்கின்றார். முகமுகமாக பார்க்கின்றோம். திருப்பலிக்கு போகும் பொழுது அவர் நமது அருகில் உள்ளத்தில் கடந்து வருகின்றார். நாம் தங்கக்கூடிய ஆலயமாக அவர் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பிரச்சனத்தையும் அந்த மகிமையும் நான் புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். அந்த 10 கட்டளைகளாக இருக்கலாம், இயேசுநாதர் கொடுத்த 2 கட்டளைகளாக இருக்கலாம். அந்த இரண்டையும் பின்பற்றி நடக்கும் பொழுது உண்மையிலே உங்களுடைய நோய்கள் குணமாகும். எத்தனையோ சாட்சிகளை நான் கேட்டிருக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருந்து எழுந்து நடக்க முடியாமல் இருந்தவர்கள் கூட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை அவர் கேட்கும் பொழுது என்ன நடந்தது தெரியுமா? அந்த உடலில் ஒரு ஆரோக்கியம் வந்தது. அந்த உடலில் ஆரோக்கியம் வந்த உடனே உடலில் இருந்த நோய்கள் எல்லாம் மாறி போனது என்று சாட்சி சொன்னவர்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா.
ஏன் உங்களால் சாட்சி சொல்ல முடியவில்லை? ஏன் உங்களுடைய நோய்கள் குணமாகவில்லை என்றால் உங்களுக்குள் குடிகொண்டிருக்கக்கூடிய பாவமே என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் எதற்காக உங்களை மனிதனை குணமாக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றார். ஒருவேளை நோய்வோடு இருக்கலாம், நீங்கள் இந்த நேரத்திலே வலியோடு ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம், அல்லது யாராவது நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிப்பதற்காக இந்த ஆராதனையில் கலந்திருக்கலாம். இந்த நேரத்திலே ஆண்டவர் அற்புதம் செய்ய போகின்றார். ஆண்டவர் உங்களை தொட போகின்றார். என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிப்பீர்களாம். நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களை குணப்படுத்தி எங்களை அழிவில் இருந்து காப்பாற்ற உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். நீர் வார்த்தை மனு உருவானீர், எங்களோடு குடிகொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆனால் நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று உமது கட்டளைகளுக்கு எதிராக செயல்பட்டு எங்களையே காயப்படுத்தி எங்களையே வேதனைப்படுத்தி எங்களை பாவத்திற்கு அடிமையாக்கி நீர் கொடுத்த மகிமையை மாட்சியும் இழந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். எங்களுடைய நோய்களை குணமாக்குவீராக, எங்களை தொடுவீராக, நல்லதொரு வாழ்க்கை வாழ எங்களோடு கடந்து வருவீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் படுத்த படுக்கையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளில் ஆண்டவரே, நீர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் வல்லமையாய் கடந்து செல்வதாக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக, ஒவ்வொரு பிள்ளைகளும் குணமடைவார்களாக, அற்புதங்களும் அடையாளம் நடப்பதாக, உமது வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாகவும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து வார்த்தை மனு உருவாயான கடவுள் எனது வலப்புறத்தில் இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கையிட்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நீர் பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். விண்ணப்பங்களை ஏறெடுத்த பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை நீர் கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுப்போம். உண்மையிலே ஆண்டவர் குணமாக்குவார். இப்பொழுது குணமாக்கும் வல்லமை கடந்து வரப்போகிறது. விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.